Hello friends, good evening. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வானத்தில் வந்து வானவில் மாதிரி ஒரு வில் இருக்குது. நமக்கு வந்து எப்பயுமே ஒரு கீழ் வானத்தில் தானே இந்த மாதிரி பார்ப்போம். இது இன்னும் நடு சென்டரில் இருக்குது. வானவில் தானே, என்ன கலரு தெரில. உங்களுக்கு வந்து டார்க்காக தெரியுதான்னு பாருங்கள். ரொம்ப லைட்டாக தெரியுது. நான் கீழேருந்து எடுக்கிறேன், கீழே நிற்கிறேன். மாடிக்கு போய் எடுத்தால் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுமான்னு தெரில. மறைய போகுது. வானவில் தான் நினைக்கிறேன். எப்பயுமே இந்த மாதிரி நடுவில் வட்டமாக தெரியுது இது. அது மாதிரி வட்டமாக பார்த்ததில்ல. இந்த மாதிரி நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வானவில் வந்து இப்படி கீழ் வானத்தில் இருந்தாலும் நமக்கு தெரியும். இது நடு வானத்தில் தெரியுது. அப்பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப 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 லைட்டாக ஆகிட்டே இருக்குது. மறைய போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து ஹஸ்பண்ட் பார்த்துட்டு சொன்னாங்க. Thank you friends, bye.